வணக்கம் and welcome to Vels Tech channel. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம காரைக்காலில் ஒரு செம்மையான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபரை பற்றிய வீடியோ தான். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம இயர் எண்ட் சேலுக்காக ஒரு ஆஃபர். இப்போ பார்த்தீங்கன்னா 32 இன்ச் LED TV plus அதோட ஒரு டார்கெட் 5.1 ஹோம் தியேட்டர். இப்போ 32 இன்ச்சு டிவியோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,800 ரூபா. இது ஒரு சூப்பரான ஆஃபரில் வெறும் 12,500 ரூபாய்க்கு ஒரு 5.1 ஹோம் தியேட்டரோட உங்களுக்கு தராங்க. தாராளமாக இதை வேண்டுறவங்க நீங்கள் காரைக்காலில் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அவங்கள கான்டாக்ட் பண்ணி இந்த டிவி வாங்கிக்கலாம். இந்த டிவியோட ரிவ்யூ, இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 32 இன்ச் வேல்ஸ் டிவி அப்படின்னு போட்டிங்கன்னா இதோட ஃபுல் ரிவ்யூ கொடுத்துருக்கேன், என்னோடய சேனல்லே இருக்குது. அதோட டிஸ்கிரிப்ஷனும் கீழே கொடுத்துருக்கோம். இந்த டார்கெட்டோட ஸ்பீக்கர் எப்படி குவாலிட்டி எல்லாம் பார்க்கணும், வாரண்டிலாம் பார்க்கணும் அப்படின்னாலுமே இதோட டீட்டெயில்ஸும் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதனால் ஒரு நல்ல ஒரு 32 இன்ச் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு வித் ஒரு உங்கள் வீட்டுக்கு தேவையான ஒரு 5.1 ஹோம் தியேட்டரோட 12,500 ரூபாய்க்கு வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். This is offer for only for Karaikal distributor. அவங்க டிஸ்ட்ரிபியூட்டரோட நேமு டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்க ஃபோன் நம்பர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. தாராளமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதோட வீடியோ டீட்டெயில்ஸும் கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன். லிங்கை ஓப்பன் பண்ணி இதோட ஃபுல் ரிவ்யூ எல்லாமே பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.